காஞ்சிபுரத்தில் கைத்தறித்துறை சார்பில் அறிஞர் அண்ணா பட்டு கூட்டுறவு சங்க விற்பனை நிலையம் நவீனமயமாக்குதலுக்கான பணிகளை கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி துவக்கி வைத்து நெசவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான இடத்தில் ரூபாய் இருநூற்றி இருபத்தி ஐந்து லட்சம் மற்றும் சங்கத்தின் பங்கு எழுபத்தி ஐந்து லட்சம் ஆகிய மொத்தம் மூன்று கோடி மதிப்பிலான புனரமைப்பு பணிகளை கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ரூபாய் நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான முன்னூறு ஜாக்காடு இயந்திரங்களும் தமிழ்நாடு அரசு கைத்தறித்துறையின் நெசவாளர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் மூன்று கைத்தறி நெசவாளர்களுக்கு ஒன்று புள்ளி ஏழு லட்சம் பாதுகாப்பு திட்ட காசோலைகளையும் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஐந்து கைத்தறி நெசவாளர்களுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வீதம் மாத ஓய்வூதியம் பெறுவதற்கான ஆணையையும் ரூபாய் எழுபதாயிரத்தி எட்நூறு மதிப்பிலான காசோலைகளையும் அமைச்சர் காந்தி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், கைத்தறித்துறை இயக்குநர் மகேஸ்வரி ரவிக்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஆர்பி ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடிக்குமார், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார், கைத்தறித்துறை இயக்குநர் கிரிதரன் மணிமுத்து மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், நெசவாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.